அருமையான பாடல். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. இந்த பாடல் முதல்ல நான் வார்த்தைகளை பிரிச்சு விட்றேன். திருப்புகழ் மாதிரியே தான் சேர்ந்து சேர்ந்து இருக்கும். முதல்ல பிரிச்சுன்னு விட்றேன். டி லிரிக்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம், ர ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம். முதல்ல எழுதினுடுங்க அதை. இ ட மா அப்புறமா மார்க்கிங் சொல்கிறேன். இருமா வினையும் இனியே எமையும் அணுகா நிலையும் தருவாய். First stanza. Second இது வந்து இறக்கி ஆறு மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது ஏற்றி ஆறு மார்க் செகண்ட் ஸ்டான்ஸா. இதே மாதிரி தான் மார்க்கிங்ஸ் எட்டு ஸ்டான்ஸாவும் இப்படியே தான் போடணும். கருகா திறமும் குலையா மனமும் தெளிவாயுறவே உனை நாடி உருவாதனையும் இடரா நிலையும் எரவா பதமும் பெற வேண்டி உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப். அடுத்தது செகண்ட் ஹாஃப். திருவாதிரை திருவாதிரையன் உருவான உமை தொழுவார்க்கு துயர் இலையாமே உடைவாதனையும் இனிதாய் மருவ திருவாய் அருளும் இறையோனே கருகாவளமும் தெளிவாய் மனமும் தருவாய் குருவே சங்கரனே குருவாய் உனையும் உளமே தொழவும் பிறவாவரமும் தருவாய். இதில் அண்டர்லைன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லாஸ்ட் ஸ்டான்ஸா. உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே, அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட் லைன் பிறவா வரமும் தருவாயே, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதில் first stanza first third fifth seventh ரெண்டு ரெண்டு லைனை சேர்த்து ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. அது ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். மா மார்க்கிங்ஸ் இப்போ முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா? ஃபஸ்ட்டு தேர்டு ஃபிஃப்த்து செவன்த்து இறக்கி ஆயிரம் mark, second fourth sixth eighth ஏற்றி ஆயிரம் மார்க் போட்டுக்கோங்க. இப்போ பாடுறேன். இந்த குருப்புகள் முக்கியமாக வினைகள் நம்மளை தொடராமல் இருக்கிறதுக்காக நம்ம கு மகாபெரிவாளை வேண்டிண்டு பாடுறோம். அதை நம்ம கற்றுப்போம். ஆதித்தாளம் நிறையா நம்ம திருப்புகழை கற்றுட்டுருக்கோம். One two three four five six seven eight. இப்போ கற்றுப்போம் நம்ம. இருமா வினையும் இனியே எமையும் அணுகா நிலையும் தருவாயே ஏற்றணும் அங்கே. திருப்பியும் பாடுறேன். இருமா வினையும் இனியே எமையும் அணுகா நிலையும் தருவாயே. அப்படியே முடிச்சிடணும். முதல்ல வந்து மேலே ஏற்றி வளைச்சு கொண்டு வரணும். திருப்பியும் பாடுறேன், அது சேர்த்து பாடுறேன். இருமா வினையும் இனியே எமையும் அணுகா நிலையும் தருவாயே. இருமா வினையும் இனியே எமையும் அணுகா நிலையும் தருவாயே. கருகாதிரமும் குலையா மனமும் தெளிவாயுறவே உனை நாடி. கருகாதிரமும் குலையா மனமும் தெளிவாய் உறவே உனை நாடி. இதே மாதிரிதான் இந்த ரெண்டு ஸ்டான்ஸாவை முதல்ல நல்லா கேட்ச் பண்ணிட்டேன்னாக்கா பாடி பாடி பாடிட்டுனா மற்றதெல்லாம் ஈஸியாக வந்துடும். அடுத்தது உருவாதனையும் இடரா நிலையும் இரவா பதமும் பெற வேண்டி. உருவாதனையும் இடரா நிலையும் இரவா பதமும் பெற வேண்டி. உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே. திருப்பி பாடு. உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே. அடுத்த செகண்ட் ஹாஃப். திருவாதிரையன் உருவான உமை தொழுவார்க்கு துயர் இலையாமே. திருவாதிரையன் உருவான உமை தொழுவார்க்கு துயர் இலையாமே. உடைவாதனையும் இனிதாய் மறுவ திருவாய் அருளும் இறையோனே. உடைவாதனையும் இனிதாய் மறுவ திருவாய் அருளும் இறையோனே. கருகாபலமும் தெளிவாய் மனமும் தருவாய் குருவே சங்கரனே. கருகாபலமும் தெளிவாய் மனமும் தருவாய் குருவே சங்கரனே. குருவாய் உனையும் உளமேற் தொழவும் பிறவாவரமும் தருவாயே. குருவாய் உனையும் உளமே தொழவும் பிறவாவரமும் தருவாயே. அண்டர்லைன் பண்ணிக்கிறதோடு முடிக்கிறோம் நம்ம திருப்புகழ் மாதிரி.
உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே, பிறவாவரமும் தருவாயே. இப்போ ஃபுல் திருப்புகழையும் பாடி காமிச்சுடுறேன். பிறவாவரம் கேட்டு பெரியவாள் பிரார்த்தனை பண்ணுறோம் இந்த குரு புகழ். இப்போ எப்படி பாடணுமோ இந்த ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். இருமா வினையும் இனியே யமையும் அணுகா நிலையும் தருவாயே. இருமா வினையும் இனியே யமையும் அணுகா நிலையும் தருவாயே. கருகா திறமும் குலையா மனமும் தெளிவாய் உறவே உனை நாடி உருவாதனையும் இடரா நிலையும் இரவா பதமும் பெற வேண்டி. உருவாதனையும் இடரா நிலையும் இரவா பதமும் பெற வேண்டி. உறவாய் அமையும் குருவாமுனையே சரணாகதியாய் அடைந்தோமே. திருவாதிரையன் உருவானவுமை தொழுவார்க்கு துயர் இலையாமே. திருவாதிரையன் உருவானவுமை தொழுவார்க்கு துயர் இலையாமே. உடைவாதனையும் இனிதாய் மருவ திருவாயருளும் இறையோனே. உடைவாதனையும் இனிதாய் மருவ திருவாய் அருளும் இறையோனே. கருகாபளமும் தெளிவாய் மனமும் தருவாய் குருவே சங்கரனே. கருகாவளமும் தெளிவாய் மனமும் தருவாய் குருவே சங்கரனே. குருவாய் உனையும் உளமே தொழவும் பிறவாவரமும் தருவாயே. குருவாய் உனையும் உளமே தொழவும் பிறவாவரமும் தருவாயே. உறவாய் அமையும் குருவாம் உனையே சரணாகதியாய் அடைந்தோமே. பிறவாவரமும் தருவாயே. எல்லாரும் நல்லா கற்றுக்கோங்க. பிறவாவரம் கேட்டு நம்ம பெரியவாள் பிரார்த்தனை பண்ணி இந்த குரு புகழை பாடுறோம்.
இந்த பாடலை எழுதின திரு சாணுபுத்திரன் அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறையா இந்த மாதிரி நிறைய குருப்புகளை நமக்கு கொடுக்கணும். எல்லாருக்கும் எல்லாரும் கற்றுண்டு எல்லாரும் பெரியவாளுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு குரு அருளால் இந்த குருப்புகளை சொல்லிக் கொடுக்குறேன். கற்றுண்டு எல்லாரும் ஒவ்வொரு அனுஷத்துக்கும் பாடுங்கோ. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். குருவே சரணம். நல்லதே நடக்கட்டும்.